Tamil Pokkisham அவன் விக்கி இருக்கிறார் இல்லையா, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு தெளிவு வந்து நம்ம கொடுத்துறோம். ஏன்னா நிறைய வீடியோ நம்ம வந்து தமிழ் பொக்கிஷத்தை வந்து ரெஃபர் பண்ணுறோம். இந்த இந்த சப்ஜெக்ட்னா அங்கே போய் பாருங்கள், அவர் இந்த பேசுகிறாரு, இவர் இது பண்ணுறாரு அப்படின்ட்டு. நிறைய பேர் அவர் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு சங்கி, அவர் வந்து சாஃப்ட் சங்கி, அவர் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரின்னு பேசுகிறாங்க. நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ் பொக்கிஷம்ங்கிற அந்த விக்கி வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் சங்கிலாம் கிடையாது. அதே சமயம் பக்திமான், அவர் பக்தியில் வந்து நம்பிக்கை கொண்டவர், அவர் கடவுள் நம்புறார், அவர் வந்து இந்து மதத்தை நம்புறாரு, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை நம்புறார். இந்த நாத்திகர்கள் இந்து மதத்தை வந்து கேலி செய்யறதை அவர் வெறுக்கிறார். அதன் காரணமாக அவர் என்ன பண்றாரு, அந்த மாதிரி நாத்திகர்களோட யாரெல்லாம் தொடர்பு வச்சுக்கிறாங்களோ அவர்களையெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாரு, அந்த விஷயங்களை கிரிட்டிசைஸ் பண்றாரு. அதன் காரணமாக அவருக்கு என்ன பட்டம் கொடுத்துட்றாங்க, சங்கிங்க அப்படின்னு பட்டம் கொடுத்துட்றாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து எந்த ஒரு, நான் தான் பார்த்தீங்கன்னா ஒன் சைடடாக ஆங்கிள் கிடைச்ச தகவல்களை வச்சு அவருடைய அந்த நாலேஜுக்கு உட்பட்டு ஆய்வு பண்ணி தான் அவர் போடுறாரு. முஸ்லீம்களுக்கு அவர் சரியான ஒரு மெசேஜ் தான் அவர் கொடுக்குறாரு. இந்த காசா விஷயத்தில் நான் ஏன் வந்து இவரை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வெரிஃபை பண்ண வரைக்கும் காசாவுடைய அப்டேட் வந்து இவர் கொடுக்குற அப்டேட் தான் சரியாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து வேறு சோர்ஸ் இருக்குது, உருது சேனல், உருது ஹிந்தி மொழி தெரியுங்கிறதுனால நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்டர்நேஷ்னல் அந்த மீடியாலாம் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதே செய்தி அங்கே நம்ம வெரிஃபை பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து மிகப்பெரிய இழப்பை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, மிகப்பெரிய பின்னடைவு தான் அங்கே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் முழுசாக அது கையை விட்டு போகும்னு தான் முன்னறிவிப்புகளும் சொல்லுது. அதே தகவலை தான் இவர் சொல்கிறார். ஆனால் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மனசை வேணா ஆறுதல் படுத்துறதுக்காக பொய்யான தகவல்களை சொல்கிறாங்க. கையை விட்டு முழுசாக போனதுக்கு அப்புறம் தான் அவங்க உணர்வாங்க, அப்போ தான் தெரியும் டோட்டலாக போயிடுச்சுன்னு. இப்போ பொறுத்த வரைக்கும் 90% கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? இஸ்ரேல்கிட்ட தான் இருக்குது. இஸ்ரேல் ஃபுல்லாகவே அந்த north Israel, middle Israel, Khan Younis மூணுமே போயிருச்சு. இப்போ இருக்கிறது ஒன்லி ரஃபாங்கிற ஊர் மட்டும்தான் கையில் இருக்குது. அந்த இடத்துல பாப்புலேஷன் டென்சிட்டி ரொம்ப ஓவராக இருக்குது, அது மட்டும்தான் கையில் வச்சிருக்கு. அங்கேயும் இப்போ ரமசான் உட்பட தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய பாலிசியாக இருக்குது. அப்போ இதெல்லாம் இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம பார்த்ததில் நேர்மையான வீடியோ, நேர்மையான முறையில் ஒரு சார்பு எடுக்காமல் வீடியோ போடக்கூடியவர் தான் யார்? Tamil Pokkisham. அதில் திமுக ஒரு சப்போர்ட் எதிர்க்கிறாரு, அது அந்த பாலிடிக்ஸ் நமக்கு வேண்டாம், அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் நமக்கு அது தேவையே இல்லை. நான் சொல்கிறது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ், அதில் வந்து அவருடைய ஸ்டாண்டு கரெக்டாக இருக்கும். உக்ரைன் ரஷ்யா பாலிடிக்ஸும் எடுத்திங்கன்னா அவர் சொல்லக்கூடியது, அவர் வந்து ரஷ்யாவுடைய அந்த தரப்புலேருந்து என்ன செய்திகள் சொல்கிறாரோ அதெல்லாம் உண்மையான செய்திகள் தான். அவ்வளோதான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு முஸ்லீம் தான் வந்து வஹியை கொண்டு அவன் வந்து அவனுடைய நாலேஜ் வந்து ரொம்ப பக்காவாக வந்து எடுக்க முடியும். இவர் வந்து வஹி இல்லாமல் இந்த அளவுக்கு குரான் ஹதீஸுடைய ஒரு நாலேஜ் இல்லாமலே இவர்னால இவ்வளோ சரியாக ஒரு வியூ பண்ணுறாருன்னா அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே சில எரர் வரத்தான் செய்யும். அதை பிடிச்சிக்கிட்டு இந்த டேட்டா தப்பாக இருக்குது, அந்த டேட்டா தப்பாக இருக்குன்னு நினச்சிக்க. ஏன்னா அவருக்கும் லாங்குவேஜ் பேரியர் இருக்குல்ல.
அவர் வெஸ்டர்ன் மீடியா இங்கிலீஷில் தான் பார்ப்பார், எல்லா வெஸ்டர்ன் மீடியா இங்கிலீஷில் தான் வரும், தமிழ் மட்டும் தான் தெரியும் அவருக்கு, மற்ற லாங்குவேஜ் அவர்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுல்ல. அவருக்கும் சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும். இப்போ அதை கொண்டு அவர் என்ன சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். இது வந்து மற்ற யூடியூபர்னு சொல்கிறீங்களா, நம்ம அந்த மதன் கோரி இது மாதிரியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக ரிசர்ச்லாம் அவங்க பண்ணுறதில்ல. அவங்க வந்து டெய்லி அந்த ஒரு வீடியோ போட்டணுங்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரிசர்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோளாறு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்பகமான இந்த தகவல் தான் சொல்கிறாரு வேர்ல்டு பாலிடிக்ஸில். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறதில்ல, அந்த அந்த அவர் சொல்கிற அந்த விஷயங்கள் நாம் எடுத்து வீடியோவாக கூட பண்ணுறதில்ல, தேவையில்லை. எதுக்கு போய்ட்டு ஒரு ஆள் சொல்கிற அப்படியே அது கரெக்டாக இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் மட்டும் நம்ம அந்த ஒரு இறுதி நூற்றாண்டு சப்ஜெக்டில் கொண்டாந்து அதை நம்ம பேசிடலாம் அப்படிங்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து Tamil Pokkisham சொல்கிற எல்லா கருத்துக்களுக்கும் வந்து நாம் வந்து உடன்படுறதும் இல்லை. அவருடைய இந்த அரசியல் சேனல் இருக்குல்ல, அதுக்கு வந்து நாம் வந்து சப்போர்ட் பண்ணுறதும் இல்லை. ஏன்னா ஒரு அரசியல் ஒரு சேனல் வச்சிருக்கிறார். நாம் சொல்கிறது Tamil Pokkisham வேர்ல்டு பாலிடிக்ஸ் பேசுகிறது, அதுவும் ரஷ்யாவுடைய விஷயத்திலையும் இஸ்ரேலுடைய விஷயத்திலும் அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் சரியாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை இப்போ வரைக்கும். நாளைக்கு என்ன பண்ண போறாருலாம் எனக்கு தெரியாது. இப்போ நான் இந்த டேட் இது ரெக்கார்ட் பண்ணுறேன்னா இது 10ஆம் தேதி மார்ச். இதுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோ போட்டு இங்கே பாருங்க ஒரு மாறும்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம், புரியுதுங்களா? வேலூர் இப்ராஹிம் இப்படி மாறுவாருன்ட்டு முதல்ல கணிச்சாங்களா யாராவது? அது யாருமே நினைக்கல. அவர் மோடியை விமர்சனம் பண்ணி போட்ட வீடியோ இருக்குது, அப்போ மோடியை இப்போ ஆதரித்து போடுற வீடியோவும் இருக்குது. அது எல்லாம் நினச்சா யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றலாம், அவ்வளோதான் இது விஷயம். அதனால் இதை ரொம்ப போட்டு சர்ச்சை பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், அவ்வளோதான் போதும்.